இன்றைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களை நிருபராக பேட்டி எடுத்த சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த காணொளியில் காண உள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சினிமா எக்ஸ்பிரஸ் என்ற இதழுக்காக நிருபராக பணியாற்றிய ரஜினிகாந்த் அவர்கள் இரண்டு தொகுப்புகளை வெளியிட்டார். அதில் ஒன்று புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களை பேட்டி எடுத்து அந்த பேட்டியை ஒரு தொகுப்பாக சினிமா எக்ஸ்பிரஸில் வெளியிட்டார். இந்த பேட்டியின் போது ரஜினிகாந்த் அவர்கள் எழுப்பிய கேள்வி, இதற்கு vijayakanth அளித்த சுவாரஸ்ய பதில், இவற்றை இந்த காணொளியில் நாம் காண உள்ளோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு துவங்கப்பட்ட சினிமா எக்ஸ்பிரஸ் என்ற இந்த இதழ் ஆண்டுதோறும் சிறந்த நடிகர், நடிகைகள், சிறந்த சினிமா கலைஞர்கள் போன்றவற்றிற்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்து வருகின்றது. இந்த இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நிருபராக ரஜினிகாந்த் அவர்கள் vijayakanth பேட்டி எடுத்த சுவாரஸ்ய நிகழ்வுகளின் தொகுப்புகள் பின்வருவன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சிகப்பு மனிதன் என்ற படத்தில் ரஜினிகாந்த் நடித்து கொண்டிருந்தார். அப்போது அருகாமையிலேயே விஜயா கார்டனில் vijayakanth அவர்கள் நடித்து கொண்டிருந்தார். உணவு இடைவேளையின் போது ரஜினிகாந்த் அவர்கள் vijayakanth பேட்டியெடுக்க சென்றார். பேட்டியின் விவரம் இதோ. முதல் கேள்வி rajni, Vaidehi காத்திருந்தாள் என்ற படத்தில் நீங்கள் முதல் முறையாக வித்தியாசமான கதாபாத்திரத்தில் நடித்தீர்கள் அல்லவா? vijayakanth, இல்லை, நான் இதற்கு முன்பே வித்தியாசமான கதாபாத்திரத்தில் சூரத்து இடிமுழக்கம் என்ற படத்தில் நடித்துள்ளேன். ஏதோ காரணத்திற்காக இந்த படம் மக்களிடையே பெரிய அளவில் வரவேற்பை பெறவில்லை. இரண்டாவது கேள்வி rajni, என்னை முதல் முறையாக நீங்கள் சந்தித்தது உங்களுக்கு ஞாபகம் உள்ளதா? vijayakanth அவர்கள், மறக்க முடியுமா? கண்டிப்பாக என்னால் மறக்க முடியாது உங்களை முதல் முறையாக சந்தித்த தருணம். rajni, பி மாதவன் இயக்கத்தில் வீனஸ் வீடு அப்படின்ற திரைப்பட இயக்கத்தின் பொழுது நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சது எனக்கு இன்னும் நல்ல ஞாபகம் இருக்குது. இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறதா இருந்துச்சு, பின்னாடி இந்த வாய்ப்பு உங்களுக்கு இழந்ததுக்கு என்ன காரணம்? vijayakanth, இந்த படத்தின் இயக்கத்தின் பொழுது எனக்கு சரியாக தமிழ் பேச வரல அப்படின்ற காரணத்தினால இந்த படத்தோட படத்தில் நடிக்கும் வாய்ப்பை நான் இழந்தேன். rajni சிரித்து கொண்ட, எனது உங்களுக்கு சரியாக தமிழ் பேச வரலையா? இன்னும் எனக்கே தமிழ் சரியாக பேச வராது. சரியாக தமிழ் பேச வரலன்னு யார் சொன்னால் உங்ககிட்ட? vijayakanth, அங்கே இருந்த பல உதவி இயக்குநர்களும் என் காது படவே என்னைய அசிங்கமாகவும் தமிழ் பேச வரலன்னு தெரிவித்தாங்க. இதனால தான் நான் அந்த படத்துலேருந்து விலகக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டது. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்றும் தெரிவித்தாங்க, ரஜினிகாந்த் அவர்கள் எப்போதுமே vijayakanthோட இணைந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தெரிவித்தார்னு சொன்னாங்க. இதை கேட்டு அதிர்ந்த rajni, யார் சொன்னால் உங்களுக்கு நான் உங்கள் கூட இணைஞ்சு நடிக்க மறுத்தேன்னு? vijayakanth, அங்கே இருந்த பலரும் என் காது படவே இதையும் தெரிவித்தாங்க. இருந்தும் அங்கே ப்ரொடக்ஷனில் இருந்த ஒருத்தர் என்னை கூப்பிட்டு ரஜினிகாந்த் இது மாதிரி தெரிவிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு என்கிட்ட சொன்னார். இந்த மாதிரி பலரும் என் காது பட பேசினது அப்போல்லாம் எனக்கு சினிமானா என்னன்னு தெரியாது. இதனால் ஏன் இங்கே இவங்க கிட்ட கை கட்டி நிற்பானே அப்படின்ட்டு நான் அங்கேருந்து வந்துட்டேன். அதன் பிறகு நான் காஜா சாரோட இயக்கத்தில் இனிக்கும் இளமைன்ற படத்துலையும் நடிச்சிருக்கிறேன். சூரத்து இடிமுழக்கம் அப்படின்ற ஒரு படத்தையும் நடித்து முடிச்சிருக்கிறேன். rajni, நான் உங்கள் கூட இணைஞ்சு நடிக்க முடியாதுன்னு யாருக்கிட்டையுமே தெரிவிக்கலை.
vijayakanth rajni இருவரும் சிரித்து கொண்டனர். rajni, உங்களோட நிஜ பெயர் என்ன? விஜயராஜ். அன்னைக்கே விஜயராஜ் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில் ஒரு வில்லன் நடிகர் இருந்தார். விளக்கு வெளிச்சத்தை தேடுகிறது அப்படின்ற படத்தில் நான் நடித்தேன். அந்த படத்தில் விஜயராஜ் வில்லனாக நடித்தார். இதனால் அந்த படத்தில் எனக்கு அமிர்தராஜ் அப்படின்னு பெயர் வச்சாங்க. அமிர்தராஜ் அப்படின்ற பெயர் எனக்கு சூட்டபுளாக இல்லை அப்படின்னு பத்திரிகைக்காரங்க எல்லாரும் தெரிவித்தாங்க. இதனால் எனக்கு vijayakanth அப்படின்னு பெயர் வச்சாங்க. அதுக்கு முன்னாடியே நான் உங்களை சந்திச்சிருக்கிறேன். rajni, எப்போ? துரை சாரோட ஆசை அறுபது நாள் நூறாவது நாள் நிகழ்ச்சிக்காக நீங்கள் மதுரைக்கு வந்திருந்தீங்க. மதுரையில் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் எனது நண்பர்கள் உங்களை பாண்டியன் லாட்ஜில் தங்க வச்சு உங்களை பொறுப்பை கூட்டிகிட்டு வர வேண்டிய பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருந்தாங்க. rajni ஆச்சரியமா, அப்படியா? rajni, நீங்கள் சினிமா துறைக்கு வந்தது எதிர்பாராத நிகழ்வு தானே? vijayakanth, ஆமாம், முழுக்க முழுக்க எதிர்பாராத நிகழ்வு தான். யதார்த்தமாக தான் நான் சினிமாவுக்கு வந்தது. rajni, நானும் உங்களை சினிமா துறையில் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். தனி மேக்கப் மேன் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்ப இயல்பாக நடந்து கொள்ளக்கூடியவர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். vijayakanth அப்படின்ற பேர் இப்போ உங்களுக்கு திருப்தி தானே? vijayakanth, ஆமாம், எனக்கு முழு திருப்தி vijayakanth அப்படின்ற பேரில். rajni, நீங்களும் நானும் இணைஞ்சு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பாயும்புலி அப்படின்ற படத்தில் கிடச்சிச்சு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ராமன் ஸ்ரீராமன் அப்படின்ற படத்தில் இருந்த கால்ஷீட் பிரச்சனையினால் அந்த படத்தில் நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்க முடியாமல் போச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? vijayakanth, அந்த பட வாய்ப்பை இழந்ததை நினச்சி நான் கொஞ்சம் கூட வருத்தப்படல. ஏன்னா நான் தனி ஆளாக ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு ஹீரோவாக நிலச்சி இண்டஸ்ட்ரியில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இதனால் செகண்ட் ஹீரோ சப்ஜெக்டோ இல்லை துணை நடிகர் சப்ஜெக்டோ எடுத்து நடிக்கிறதுக்கு நான் விருப்பம் இல்லாமல் தான் கண்டிப்பாக அன்னைக்கு இருந்தேன். rajni, என்கிட்ட கேட்டப்போ நான் அதுதான் சொன்னேன். vijayakanth ஒரு யங் மேன், அவர் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாரு. இப்போ தான் அவர் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே புதுசாக வந்திருக்காரு. இப்போதைக்கு அவர் செகண்ட் ஹீரோ சப்ஜெக்டோ இல்லை துணை நடிகர் சப்ஜெக்டோ எடுத்து பண்ணுறது நல்லா இருக்காது அப்படின்னு நான் அன்னைக்கே சரவணன் சார்கிட்டையும் சொன்னேன். vijayakanth, ஆமாம், எனக்கிட்டையும் சரவணன் ஸ்டார் இதை சொன்னார். அப்போயே நான் நாலு படத்தில் ஹீரோவாக நடிச்சிருந்தேன். rajni, கரெக்ட், இண்டிவிஜுவாலிட்டி தான் முக்கியம். என்னையும் பல பேர் வந்து ஹிந்தி படத்தில் துணை நடிகராகவும் செகண்ட் ஹீரோ சப்ஜெக்ட்லேயும் நடிக்க சொல்லி நிறைய படம் வாய்ப்பு கிடச்சிச்சு, வற்புறுத்துனாங்க. இருந்தும் நான் அந்த படத்தில் நடிக்க மறுத்துட்டேன். இந்த மாதிரி படங்களில் நடித்தோன்னா எப்போயுமே நம்ம ஒரு செகண்ட் ஹீரோவாகவே தான் மக்களிடையே பார்க்கப்படுவோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் செகண்ட் ஹீரோ சப்ஜெக்டில் நடிக்கிறத முக்கால்வாசி தவிர்த்து தன்னோட இண்டிவிஜுவாலிட்டி தான் முக்கியம் அப்படின்னு தனித்துவமான படங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் எது? vijayakanth, தர்ம யுத்தம். rajni, உங்களுக்கு கோவம் வருமா? vijayakanth சிரிப்பு. rajni, இல்லை, ஒரு தடவை ஸ்டென்ட் ரவி இறந்தப்ப அந்த கூட்டத்தில் யாரோ ரெண்டு பேரை பிடிச்சி நீங்கள் அடிச்சிட்டதாக கேள்விப்பட்டேன். vijayakanth, ஆமாம் சார், அன்றைக்கி அவரோட டெட் பாடியை கொண்டு வந்து இறக்குறப்ப கூட்டத்தில் கொஞ்சம் பேர் கலாட்டா பண்ணிக்கிருந்தாங்க, ரெண்டு பேரை பிடிச்சி அடிச்சிட்டேன். rajni, நம்ம ரெண்டு பேரும் பல விஷயத்தில் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் பார்க்குறதுக்கு உருவ தோற்றத்தில் ஒரே மாதிரி இருக்கும். இருந்தும் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி குணம் இருக்குது அப்படின்றதும் ஆச்சரியமான விஷயம் தான். rajni, நீங்கள் எஸ் ஏ சந்திரசேகர் அவரோட இயக்கத்தில் அதிகமான படம் நடிச்சிருக்கிறீங்க. vijayakanth, ஆமாம், பதினோரு படத்துக்கு மேலே நடிச்சிருக்கிறேன். நான் மொத்தம் இருபது படம் கிட்ட நடிச்சிருக்கிறேன். இதில் மொதல் சந்திரசேகர் சார் அவரோட படத்தில் பல வெற்றி படங்கள் எனக்கு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பல தோல்வி படங்களை தழுவி நான் போய்கிட்டு இருந்தப்போ தான் எஸ் ஏ சந்திரசேகர் அவரோட இணைஞ்சு நான் நடித்த சட்டம் ஒரு இருட்டறைன்ற படம் எனக்கு ஒரு ரீ என்ட்ரியாக அமைஞ்சிச்சு.
Rajini, நீங்கள் தொடர்ந்து தோல்வி படங்களை கொடுத்துட்டு இருந்தப்ப இந்த துறையை விட்டு விலகி திரும்பவும் ஊருக்கே போயிடலாம் அப்படின்ற எண்ணம் வந்துச்சா? vijayakanth, கண்டிப்பாக இல்லை சார். கண்டிப்பாக இந்த துறையில் சாதிச்சிடலாம் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருந்துச்சு. தொடர்ந்து மூன்று தோல்வி படங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இருந்தும் எனக்கு இந்த சினிமா துறையில் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சு. தோல்வியோட ஊருக்கு போகக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தேன். அதன் பிறகு தான் எனக்கு எஸ் ஏ சந்திரசேகர் சாரோட இணைஞ்சு நடித்த சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்ற படம் ரீ என்ட்ரியாக திரும்பவும் எனக்கு அமைஞ்சிச்சு. rajni, நானும் கமலும் ஹிந்தி படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் ஹிந்தி படங்களில் நடிக்கணுன்ற எண்ணம் இருக்குதா? vijayakanth, கண்டிப்பாக இல்லை சார். ஆனால் நீங்களும் கமலும் ஹிந்தி படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறது எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமை. இது வரைக்கும் நீங்கள் எத்தனை படம் ஹிந்தியில் நடிச்சிருப்பீங்க? பத்து படம் நடிச்சிருக்கேன். rajni, நீங்கள் பெரிய கம்பெனியாக இருந்தால் நடிப்பீங்களா, இல்லை சப்ஜெக்டை பார்த்து படம் எடுத்து நடிப்பீங்களா? vijayakanth, நான் முதல்ல டெக்னீஷியனை தான் பார்ப்பேன். டெக்னீஷியனை பார்ப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு கால் ஷீட் இருக்கான்னு பார்ப்பேன். அதுக்கப்புறம் தான் சப்ஜெக்டை பார்ப்பேன். அந்த சப்ஜெக்டை நான் நடித்தா படம் நல்லா ஓடுமா அப்படின்ற திருப்தி எனக்கு வந்தால் தான் அந்த படத்தில் நடிப்பேன். ஏன்னா என்னை நம்பி போடக்கூடிய பணம் போடக்கூடிய ப்ரொடியூசருக்கு எந்த விதத்துலையும் இழப்பு வந்துடக்கூடாது. இந்த சப்ஜெக்டை என்னால் சக்ஸஸாக பண்ண முடியும் அப்படின்னா தான் அந்த படத்தை நான் தேர்ந்தெடுத்து நடிப்பேன். rajni, நீங்கள் நடிக்கக்கூடிய படத்தில் சப்ஜெக்ட் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதுவும் தலையிடுவீங்களா? vijayakanth, அந்த அளவுக்கு நான் தலையிட மாட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் பார்ப்பேன். நம்ம எப்படி நடிப்போம், நம்ம என்ன நடி நம்ம மூலிய நம்மளுக்கு என்ன முடியும் அப்படின்றத முடிவு பண்ணி தான் நம்மக்கிட்ட வர்றாங்க. அவங்க சொல்கிறபடி நம்ம நடிச்சு கொடுத்தாலே போதும். rajni, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் நடிக்கணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இருக்குதா? கண்டிப்பாக அந்த ஆசை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக அது நடக்கணும்னு நான் நம்புகிறேன். rajni, கல்யாணம் லவ் எதுவும் பண்ணுறீங்களா? vijayakanth, அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு சார். இப்போ எதுவும் லவ் அது மாதிரி எதுவும் கிடையாது. rajni, நீங்கள் யாரையும் லவ் பண்ணாட்டி உங்களை யாரும் லவ் பண்ணிக்க தானே இருப்பாங்க. பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு இப்போ முக்கியமாக தேவை தொழில், நடிப்பு, நம்மளுக்கு தேவையான முன்னேற்றத்தை தான் சார் பார்க்கணும். எனக்கு சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஜாதகத்தில் நம்பிக்கை கிடையாது. சினிமா துறைக்குள்ளே வந்ததுக்கு பிறகு நான் ஜாதகத்தை மனப்பூர்வமாக நம்புகிறேன். ஜாதகத்தை நம்புறதுனால கண்டிப்பாக எனக்குன்னு விதி விட்டபடி ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு பொண்ணு எனக்காக பிறந்திருக்கும். கண்டிப்பாக அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன். rajni, உங்களோட வளர்ச்சியை பார்த்து உங்களுடைய தகப்பனார் சந்தோஷப்பட்டாரா? vijayakanth, கண்டிப்பாக சந்தோஷப்பட்டாரு. ஆனால் சட்டம் ஒரு இருட்டறை படம் எடுத்துட்டு இருந்தப்ப என்னுடைய தகப்பனார் இறந்துட்டாரு. Rajini, oh I am very sorry. நீங்கள் இப்போ என்ன ஷூட்டிங்கில் இருக்கிறீங்க? கே சுந்தரராஜன் அவரோட ஷூட்டிங்கில் இருக்கிறேன். Oh very good luck. Vijayakanth, thank you.